Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளிக்கிழமை தங்கமே. ஆனாலும் அவசர செய்தியோடு வந்துள்ளேன். அவசர செய்தி என்றதும் பயப்படாதே, இனிமையான செய்தி. ஆனால் ஏன் அவசர அவசரமாக தந்துள்ளேன் என்றால், நீ மனதால் பாதித்துள்ளாய். பாதிக்கக்கூடாது, எழுந்திரு. அருமையான வெள்ளி விடியலாக விடிந்துள்ளது. நான் இப்பொழுதே உன்னிடம் தெல்ல தெளிவாக இதை பற்றி பேசியாக வேண்டும். பல நாள் வேண்டுதல் பலிக்காமல் போனது என்னை படுகுழியில் தள்ளிவிட்டது என்று என்னை ஒரு சில நேரம் கடிந்து கொண்டு இருந்தாய். ஆனால் நான் சொல்வதை நிராகரிக்காமல் கேட்டுவிடு. நிச்சயமாக ஒரு நல்ல செய்தியோடு தான் வந்துள்ளேன். உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. சந்தோஷம்தானே தங்கமே? நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள் இன்று. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இன்று உனக்கான நாளாக விடிந்துள்ளது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதை நிச்சயமாக இன்று செயல்படுத்தி தரப்போகிறேன். என் தங்கமே, ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல நீ வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, நீ அதை எதிர்கொள்ள முதலில் உனக்கு தேவையான ஒன்று நம்பிக்கை, அதற்கடுத்து பொறுமை, அதற்கடுத்து உன் அன்பு, நேர்மை, விடாமுயற்சி. ஏன்னா ஒரு கடினமான சூழலை கூட கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் அவசியமான ஒன்று. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் கூட வந்து இருக்கலாம், யோசித்துப்பார். அது உன்னை நடுங்க வைத்து பாடாய் படுத்தி இருக்கலாம், யோசிச்சுப்பார். ஆனால் அந்த நேரத்தில் முயற்சிக்காமல் பின் வந்து விட்டாயா என்று யோசித்துப்பார். இல்லை தங்கமே, நீ முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கை இழக்காமல், அதுவும் பொறுமையோடு நேர்மறை எண்ணத்தோடு எதிர்கொண்டு வந்தாய். எனக்கு தெரியும், உனக்கு தெரிகிறதோ இல்லையோ உன் சாயப்பாவுக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய அறிவுரைகளை கேட்டு கேட்டு உன் மனதை தெளிவுபடுத்தி இருந்தாய். செல்வமே, இன்னும் எத்தனை நாள் தான் பொறுமை காக்க வேண்டும் சாயி என்று என்னிடம் கேட்கிறாய். இன்னும் எத்தனை நாளில்தான் இது நடக்கும் என்ற வார்த்தைகள் நிகழ்வாக அரங்கேறும் தங்கமே. உன்னிடத்தில் நூறு கேள்விகள், ஆயிரம் கேள்விகள் உதித்து கொண்டே வருகிறது.
ஆனால் நான் கூறும் ஒற்றை பதில், கால நேரம் வந்தவுடன் உனக்கானது உன்னிடத்தில் அனைத்தும் வந்து சேரும் என்பதுதான். கால நேரம் என்பதை நீ நினைத்தவுடன் வருவதல்ல, அது உனக்கென்று உரித்தான நேரத்தில் தான் உதிக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், எப்போதும் பொறுமையாக இரு, நம்பிக்கையாக இரு. இந்த இரண்டுமே காலங்களை உனக்கான சாதனைகளாக மாற்றும். அப்போது உன்னிடத்தில் இந்த சாய் இருப்பேன் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். செல்வமே, தங்கமே, வெற்றிகளை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க எனக்கு ஒரு விளக்கேற்றி வழிபடு. என்னை நினைத்து விளக்கேற்று உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். என்னுடைய துணை முழுவதுமாக நீ பெற்றுள்ளாய். மிகப்பெரிய பலன்களை எல்லாம் இனி உன் வாழ்க்கை சந்திக்கும். மிகப்பெரிய உதவிகள் எல்லாம் உன்னை தேடி வரும். என் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன் வாழ்வில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, எல்லாம் சரியாகிவிடும். மனதிற்குள் எப்போதும் நம்பிக்கை கொள். இந்த சாயியை நினைச்சுக்கோ, நிச்சயம் உனக்கு நல்லதாக நடக்கும் தங்கமே. கவலைப்படக்கூடாது. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு எப்போதும் வீணாகாது. வாழ்க்கையில் லட்சியத்தை அடையணும்னு என்றம் எண்ணம் உனக்கு இருக்கணும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் உனக்கு அவசியம் தேவை தங்கமே. இந்த வேள்கை வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து கொண்டு இருக்கிறது என்றுதான் தெரியும். உனக்கு மட்டும் அல்ல தங்கமே, இங்கு பிறந்த இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் எந்த நேரத்தில் உதிக்கும் மறையும் என்று யாருக்குமே தெரியாது. நானும் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன், கவலைப்படக்கூடாது. அந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்தால்தான் அது வாழ்க்கை வாழ்வதே சரியான வாழ்க்கை. உனக்குள் இந்த சாய் இருக்கும்போது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகிறாய்? அந்த எண்ணம் தவறானது. இதை சுட்டிக்காட்டத்தான் ஓடோடி வந்தேன், அவசர அவசரமாக வந்தேன். அந்த எண்ணம் தவறானது. உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணமே தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டி விட்டாய்தானே, எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் கொடுத்து விட்டாய்தானே, பிறகு ஏன் வருத்தப்படுகிறாய்? ஒவ்வொரு விதமான சுமைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. சுமைகளை தாண்டித்தான் வரணும், கஷ்டங்களை கடந்துதான் வர வரணும், பிரச்சனைகளை எதிர்த்து தான் நிற்கணும், போராட்டத்தையும் பண்ணித்தான் வரணும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை முறையை பற்றி உனக்கு எத்தனை முறை சொல்லியுள்ளேன். கலங்கக்கூடாது, அனைத்தையும் பொடி பொடியாக்கி விடுவேன்.
ஏன்னா வாழ்க்கையில் எதுவும் காரணங்கள் இல்லாமல் நடக்காது. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். அதை உன்னை வழிகாட்டியாக உன் பின்னாடியே வந்து சென்று கொண்டே இருக்கும். எந்த வாழ்க்கையில் நிறைய பேர் லட்சியத்தோடு இருக்கிறார்கள், நிறைய பேர் லட்சியமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். லட்சியம் என்பது ஒன்றின் மேல் மட்டும் இருக்கக்கூடிய அம்பு. அந்த அம்பானது நிறைய இருக்கலாம், ஆனால் அதற்கான இடம் ஒன்றுதானே தங்கமே. அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் நீ நிற்க முடியும். முதலில் லட்சியம் என்பது வாழ்க்கைக்கா அல்லது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கா? வாழ்க்கைக்கான அர்த்தத்தை எல்லோரும் தேடுகிறார்கள், அதுபோல்தான் நீயும் தேடுகிறாய். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தத்தை நீ தேடவில்லையே. அதை தேடி இருந்தால் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பாய். எப்படி குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லையோ, அதே போல்தான் குறிக்கோளை நோக்கி இல்லாத வாழ்க்கை என்று சொல்வார்கள். அதை நான் எத்தனை முறை உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ தங்கமே. சொல்வதை கேட்காவென்றால் திரும்ப திரும்ப சொல்லும்போது நம் சாயப்பா அதை அசரீரியாக சொல்கிறாரே, அதை எடுத்து செய்ய வேண்டும் என்று நினைச்சிக்கோ. பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் நான் உனக்காக காண்பிக்க வந்துவிட்டேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் நீ தேடினாய். அதனால் தான் அவசர அவசரமாக வந்தேன் என் பிள்ளைக்காக. சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் நீ எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்து உன் இல்லத்திலேயே அமரச் செய்து விட்டாய் என்னை. என் பிள்ளைக்கு அனைத்தையும் செய்வேன். என் பிள்ளையின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். தங்கமே, உனக்கானதை செயல்படுத்த தொடங்கிவிட்டேன். நீ என்னிடம் நன்றி மட்டும்தான் கூற வரப்போகிறாய். நடந்த பின் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன். நீ சொன்னதை நான் கேட்டேன் தானே, அதை செய்தேன் தானே தானே. இனி வெற்றிகளை குவிக்கப் போகிறாய். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.